எல்லா மைக்கும் எடுக்கணுமா?
டச் பண்ணாதீங்கன்றாங்க. என்ன சொல்லணும்?
படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லணும்.
சிங்கிள் சிங்கிள் இல்ல. ஆமா, நாங்க எல்லாரும் சேர்ந்து
ரயான் எப்படி
ஓகே.
சொல்லுவோம்.
இருந்தோம்?
ஏ ரயான் எப்படி இருந்தா சொல்லக்கூடாது, படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லணும்.
எந்த மைக் எடுக்கணும்?
ஆமா, அம்மா எடுக்கலாம் வேணாமா, நீங்க பேசினா மட்டும் போதும்.
மூணு மூணு பேரா சொல்லலாமா?
எங்க பார்த்து பேசுறது?
சில்.
படம்
ஏதாவது ஒரு கேமரா சைட் பார்த்து.
நாங்க பேசுறது கேக்குமா?
ஓகே கேர்ள்ஸ்,
ஏ மைக் இல்ல மேம், நீங்க எப்படி இந்த மைக் போட்டுட்டு பேசுவீங்க அந்த மாதிரி பேசுங்க மேம்.
கேக்கும், மைக் இருக்கு.
கொஞ்சம் முன்னாடி
ஓகே, இப்போ கேக்குதுங்களா?
கேக்குதா?
கேக்குதா? ஹலோ.
எஞ்சினாலே கேக்குதுங்க.
ஆ
படம் வந்து நல்லா இருந்துச்சு.
மேம் மேம் நீங்க நின்னுட்டு பேசினாலே கேட்கும் மேம்.
ஆமா, நில்லுங்க நில்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன்.
சரி நீ சொல்லு மச்சான்.
ஓகே, நாங்க இப்பதான் வந்துட்டு படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்துட்டு ட்ரெண்ட் எப்படி இருக்கு, இந்த 2K கிட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருந்தது. நான் 90s கிட்ஸ்ன்றதுனால எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா இருந்தது. ஏ ஆமா, 90s kids தாண்டி. பட் ஆனால் ரயான் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தான். நாங்கள் வந்து பிவியில் பார்த்த மாதிரியே வந்து இங்கேயும் வந்து பயங்கர க்யூட்டாக நடிச்சிருந்தான்.
கியூட்டா இல்ல, அவன் ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தான், அதனால நல்லா இல்லாம.
ஆமா, ஆனா ரயான் அடிக்கும் போது எங்களுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு.
ஆனா
இல்ல
நாங்கெல்லாம் கத்திட்டு இருந்தோம், ஏய் ரயான் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா மொத்த படமா பார்க்கும்போது ஃபுல் என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. நீங்களும் வந்து தியேட்டர்ஸ்ல பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, ரயான்காக வந்து பாருங்க எல்லாரும் படத்தை.
ஆமா,
ரயான்காக மட்டும் கிடையாது, நீங்க வந்து ஹரிபாஸ்கர்
ஆமா,
ஹரிபாஸ்கர், லாஸ்லியா
ஹரிபாஸ்கர் அண்ட் லாஸ்லியாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க.
அவங்களும் ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க, அவங்களுக்காகவும் அந்த படம் பாருங்க.
கேமரா நல்லா இருந்துச்சு.
தெரியும் தெரியும், நாங்க பிக் பாஸ்ல பார்த்திருக்கோம்,
தெரியும், அதனால தெரியும்
பிக் பாஸ்ல நாங்க அதை பாத்துட்டோம்.
நாங்க பார்த்திருக்கோம்.
ஆமா, இனி ஒளிஞ்சிருக்க மாட்டாரு, நிறைய படமா பண்ணுவாரு.
ஆமா,
ரெண்டு ஆல்ரவுண்டர்.
என்ன கேட்டீங்க?
சாக்லேட் பாய் தான் ஆக்ஷன் ஹீரோ. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ அவன் சாக்லேட் பாயா இருக்கணும், பிளே பாயா இருக்க கூடாது.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் கேளுங்க அது மாதிரி.
மேம். மேம்
மேம் சொல்லுங்க, இப்ப வந்து உங்களுக்கு
Ma'am please ma'am,
இல்ல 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 வேணாங்க வேணாங்க.
ஒழுங்கானது கிடைக்கும்.
முதல்ல க்ரூக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப அந்நியமா எல்லாருமே ரொம்ப பழகின முகங்களா இருக்கும் பொழுது பார்க்கறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தது. ஹரிபாஸ்கர், லாஸ்லியா, ரயான், இன்னும் இந்த மற்ற எல்லாருமே நம்ம கூட பழகின ஆட்களை வந்து திரையில பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்தது. They have done a very fantabulous job தான் சொல்லணும். ஒவ்வொருத்தருமே ரொம்ப எஃபோர்ட் போட்டு இந்த ஃபுல் மூவி வந்து ஒரு வைபாக எடுத்துகிட்டு போனது வந்து நல்லா இருந்தது. ரீசெண்ட் டைம்ஸில் ஒன் ஆஃப் the என்ன சொல்றது, ஒரு nice flick of romcom வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ மொத்த க்ரூக்கும் வாழ்த்துகள். நீங்களும் தேட்டரில் போயிட்டு இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா.
அண்ட் மஞ்சரியோட ரிவ்யூ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. Thank you ma'am.
எங்களுக்கு அந்த மாதிரி.